அனைவருக்கும் வணக்கம். TNPSC யில் தமிழ் தகுதி மதிப்பீட்டு தேர்வு கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்திங்கன்னா, சின்னூல் என்ற பெயருடைய இலக்கணம் நூல் நோமிநாதம். Option B Nominatham. Option B தான் கரெக்டு. புது நெறி கண்ட புலவர் என்று யாரை யார் போற்றினார்? Vallalar Bharathiyar. Option A Vallalar Bharathiyar. காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது என்பதை பின்வருவற்றில் தேர்ந்தெடு. வினைத்தொகை. ஆப்ஷன் சி வினைத்தொகை. வெரீஇ வெரீஇ என்பது அளபெடை சொல்லிசை அளபெடை. வெரீஇ அப்படிங்கிறது சொல்லிசை அளபெடை. சரியான வினை வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரியான வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழோர் தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை தனித்து உண்ணாமை. தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை யாது? ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், மேடை பேச்சில் மக்களை ஈர்த்தோர் திருவிக்கா, பேரிஞர் அண்ணா, ராபி சேதுப்பிள்ளை, கலைஞர் மு. கருணாநிதி முதலியோர் ஆவார். விடைக்கேற்ற வினாவை அமைக்க. மேடை பேச்சில் மக்களை ஈர்த்த நல் நால்வர் யாவர்? நால்வர் யாவர்? ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். எவ்வகை வாக்கியம் என கண்டுபிடி. ஐயா முள் குத்தி விட்டதே அப்படிங்கிறது உணர்ச்சி தொடர். ஆப்ஷன் சி உணர்ச்சி தொடர். நெக்ஸ்ட், கீழ்காணவற்றில் செய்வினை வாக்கியம் எது? பாரதிதாசன் பாண்டியன் பரிசை பாடினார். பாரதிதாசன் பாண்டியன் பரிசை பாடினார். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். இன் இன்னமையின் இன்னாத தியதனின் இன்னமையின் இன் இன்னமையே இன்னாதது இக்குறட்பாவில் அமைந்துள்ள அடிமோனை அடிமோனை சொற்களை தேர்ந்தெடுத்து எழுதுக. இன்னமையின் இன்னாமையே. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். இன்னமையின் இன்னாமையே. சக மக்கள் ஒன்று என்ப ஒன்று என்பதற்கு உணருவதற்கும் இனிதினிதாய் எழுந்த உயர் எண்ணமெல்லாம் இயைபு அமைந்த சொற்கள் யாது? உணர்வதற்கும் எண்ணமெல்லாம். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், தீய ஒழுக்கம் கானல் நீர் போன்றது. பொருத்தமான பொருள் யாது? இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராது. உவமை தொடரின் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. அறிஞர் அண்ணாவின் மேடை பேச்சு மடை திறந்த வெள்ளம் போல் அமைந்துள்ளது. தெளிவான சீரான பேச்சு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். பொருத்த பொருந்தாத சொல்லை தேர்க. பொருந்தாத சொல்லை தேர்க. விளக்கு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. விளக்கு. மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும். இப்பழமொழியின் பொருள் தொடர்ந்து முயன்றால் தடைகளை தாண்டலாம். ஆப்ஷன் டி தொடர்ந்து முயன்றால் தடைகளை தாண்டலாம். நெக்ஸ்ட், விழுந்தானைத் தூக்கி விட்டேன் இத்தொடரில் விழுந்தானை என்பது என்ன பெயர் அப்படின்னா வினையலைப் பெயர். விழுந்தானை அப்படிங்கிறது என்ன பெயர்? வினையலை பெயர். வளர் என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்க. வளர் அப்படின்னா வளர்த்தார். ஆப்ஷன் சி வளர்த்தார். வந்தன இச்சொல்லில் வேர்ச்சொல்லை தேர்ந்தெடு. வந்தனன் அப்படிங்கிறது வா. ஆப்ஷன் சி வா. பரப்பு மின் இச்சொல்லின் வினையடியை தேர்ந்தெடு. பரப்பு மின் அப்படிங்கிறது பரப்பு. ஆப்ஷன் பி பரப்பு. தென்னனன் என்பது எவ்வகை பெயரச்ச பெயர்ச்சொல்? சாரி தென்னனன் அப்படிங்கிற பெயர்ச்சொல் இடப்பெயர்ச்சொல். ஆப்ஷன் பி இடப்பெயர்ச்சொல். நெக்ஸ்ட் விடியலில் துயல் எழுந்தேன் இதில் விடியல் என்பது என்ன பெயர் அப்படின்னா விடியல் அப்படிங்கிறது காலப்பெயர். ஆப்ஷன் சி காலப்பெயர். இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணமான இடம் திருவரங்கம். இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணமான இடம் திருவரங்கம். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நுண்துளி தாங்கும் குற்றாலம் என்று பாடியவர் சம்பந்தர். சம்பந்தர். தமிழ் இலக்கியத்தில் முதன் முதலாக தாலாட்டு பாடியவர் பெரியாழ்வார். Option B Periyazhwar. நாட்டுப்புற இலக்கிய கூறுகளை வாய்மொழி பண்ணத்து பிசி முதுசொல் அங்காதம் என்று சுட்டிக்காட்டிய இலக்கண நூல் Tolkappiyam. Option A Tolkappiyam. Next சிவனுக்கும் வாழைப்பழத்துக்கும் சிலேடாக பாடிய புலவர் அழகிய சொக்கநாத பிள்ளை. அழகிய சொக்கநாத பிள்ளை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். தமிழன் முதல் பாவடியை நாடக நூல் மனோன்மணி. மனோன்மணியம். ஆப்ஷன் சி மனோன்மணியம். இது பொறுப்பது இல்லை தம்பி எரிதழல் கொண்டு வா கதிரை வைத்திழுந்தால் வைத்திழுந்தான் அண்ணன் கையை எரித்திடுவோம் என பாரதியின் பாஞ்சாலி சபதத்தில் கூறுபவன் யார்? Viman. Option B Viman. சரியான இணையை தேர்க. நவ் நவ்விமான். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, நவ்விமான். நெக்ஸ்ட் வாயில் இலக்கியம் என்றழைக்கப்படும் நூல் வகை தூது. ஆப்ஷன் பி தூது. நெக்ஸ்ட் நச்சிலை வேள் கொக்கோதை நாடு என்று குறிப்பிடும் நாடு சேர நாடு. ஆப்ஷன் ஏ சேர நாடு. குலசேகர வா குலசேகர ஆழ்வாரின் பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் எத்தொகுப்பில் உள்ளது? முதலாயிரம். ஆப்ஷன் சி முதலாயிரம். அருண்மொழித்தேவர் என்று இயற்பெயருடையவர் சேக்கிழார். Option B Sekkizhar.
ஊன ஊனமில் ஊக்கமும் ஒளிர் காய் காய்த்தனள் தின் எந்நெஞ்சும் செல்வமே பலத்து சேணகர். இதில் தின் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா தின் என்பதன் பொருள் மார்க்கம். ஆப்ஷன் சி மார்க்கம். மதுரை காண்டம், க கூடற்காண்டம், திருவாலய்க்காண்டம் என்று மூன்று காண்டங்களும் இடம்பெற்றுள்ள நூல் திருவிளையாடற் புராணம். திருவிளையாடற் புரா புராணம். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். கோவலன் தன் தீது இலாள் என்று யாரை குறிப்பிடுகிறான்? மாதவி. Option A Madhavi. உரைப்பாட்டு மடை என்னும் தமிழ் உரைநடை பகுதி இடம்பெற்றுள்ள நூலை இயற்றியவர் இளங்கோவடிகள். Option D Ilangovadigal. உலக உயிர்களுக்கு உண்டியும் உடையும் உறையுளும் கொடுப்பது எதுவென மணிமேகலை சுட்டுகிறது? அறம். ஆப்ஷன் சி அறம். சரியான இணையை தெரிவு செய்க. நொடை விலை. ஆப்ஷன் பி நொடை விலை. பேரண்டத் தோற்றம் குறித்து அறிவியல் செய்தியினை குறிக்கிடும் குறிப்பிடும் சங்க இலக்கியம் Paripadal. Option D Paripadal. Next, சங்க இலக்கிய நூல்களில் பண் பண்ணோடு பாடப்பட்ட நூல் பரிபாடல். ஆப்ஷன் சி பரிபாடல். பத்துப்பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் முல்லைப்பாட்டு. Option B Mullaippattu. கம்பராமாயணத்தின் குகைப்படலம் இப்படியும் அழைக்கப்படும் கங்கைப்படலம். ஆப்ஷன் சி கங்கைப்படலம். கம்பன் இசைத்த கா கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் பாரதியார். Option A Bharathiyar. கம்பராமாயணத்தில் அனுமனின் தலைமைய பண்புகள் வீறு பெற்று விளங்கும் காண்டம் சுந்தர காண்டம். Option C Sundara Kandam. Next, ஏலாதி எந்த நூல் வகையைச் சார்ந்தது? பதினொன் கீழ்கணக்கு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஏலாதி எந்த நூல்களை சார்ந்தது? பதினொன் கீழ்கணக்கு. நெக்ஸ்ட், மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள். மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள் Thirikadugam Elathi. Option B Thirikadugam Elathi. மன்னர்க்குத் தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்குச் சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற பாடல் இடம்பெற்ற நூல் எது? மூதுரை. ஆப்ஷன் ஏ மூதுரை. திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழி மொழியில் மொழி பெயர்த்தவர் வீரமாமுனிவர். Option A Veeramamunivar. பெரியாரை பேணி தமர் கொளல். இதில் தமர் என்பதன் பொருள் துணை. தமர் அப்படிங்கிறது துணை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட்.
கிடைத்தற்குரிய கிடைத்தற்குரிய பேறுகளுள் எல்லாம் பெரும் பேர் என்று வள்ளுவர் கூறுவது பெரியாரை துணைக்கோளல் கொளல் பெரியாரை துணை கொளல். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் எது அப்படின்னா திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். ஆப்ஷன் ஏ திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். நெக்ஸ்ட், வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தகச்சாலைக்கு தரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவர் அறிஞர் அண்ணா. ஆப்ஷன் பி அறிஞர் அண்ணா. சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவர் யார் அப்படின்னா Ramalinga Adigal. Option A Ramalinga Adigal. Next, மூலிகை நோய் அறிந்து பொருத்துக. ஆவாரம் அப்படின்னா சர்க்கரை நோய், வாழைப்பூ வயிற்றுப்புண், வாழைப்பூங்கிறது வயிற்றுப்புண், வல்லாரை நினைவாற்றல், முடக்கத்தான் இலை மூட்டு வலி, முடக்கத்தான் இலை மூட்டு வலி. ரெண்டு நாலு ஒன்று மூணு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். பல்பம் பிடிக்க வேண்டிய சின்னஞ்சிறு விரல்களில் தீக்குச்சிகள் என்றும் குழந்தை தொழிலாளர் நிலை நிலையினை தனது புது கவிதையில் படம் படம் பிடித்து காட்டியவர் Abdul Rahman. Option C Abdul Rahman. Musiri துறைமுக பட்டினத்தில் பந்தர் என்று பெயரி பெயரிட்டப்பட்ட இடம். பந்தர் பெயரிட்ட இடம் அரபியர் வணிகம் செய்த இடம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட், பொருத்துக. தேவாலை தேவாலை அப்படிங்கிறது பூச்சந்தை, அய்யலூர் ஆட்டுச்சந்தை, ஈரோடு சவுளிச்சந்தை, நாகப்பட்டினம் மீன் சந்தை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ரெண்டு நாலு ஒன் சாரி ரெண்டு ஒன்று நாலு மூணு. நெக்ஸ்ட்டு, மூவலூர் ராம் ராமாமிர்தம்மாள் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சந்திர மண்டலத்தில் கண்டதெல் கண்ட தெளிவோம் என பாடியவர் பாரதியார். Option A Bharathiyar. தமிழில் ஏகர ஔகார வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் Veeramamunivar. Option B Veeramamunivar. Next, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி என கூறும் நூல் புறப்பொருள் வெண்பா மாலை. ஆப்ஷன் பி புறப்பொருள் வெண்பா மாலை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கிபி ரெண்டாம் நூற்றாண்டில் தால்மி என்பவரால் மல்லியர்ப என்னும் துறைமுகமாக சுட்டப்படும் பகுதி எது அப்படின்னா மயிலாப்பூர். Option B Mylapore. இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்னும் ஆய்வுக்காக கொலம்பிய கொலம்பியா பல்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர் சட்டமேதை அம்பேத்கர். ஆப்ஷன் பி சட்டமேதை அம்பேத்கர். மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என மணக்கொடை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் Quaide Millath. Option A Quaide Millath. Next பொறுத்துக. வீரமாமுனிவர் அப்படின்னா இத்தாலி. ஜி ஓப் அப்படிங்கிறது வீரமாமுனிவர் அப்படின்னா இத்தாலி. ஜி ஓப் அப்படிங்கிறது இங்கிலாந்து. கால்டுவெல் ஐர்லாந்து. சீஹின் பால்க் சீஹின் பால்கா அப்படிங்கிறது ஜெர்மன். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நாலு மூணு ஒன்று ரெண்டு. கொய்யாக்கனி என்ற நூலை எழுதியவர் யாரை என கண்டறிக. பெருஞ்சித்திரனார். Option D Perunchithanar. முதன் முதலில் ஐந்தாம் பிராயத்தில் வித்தியாபியாசம் செய்யும் பொழுது தாய் தந்தையர் பிள்ளைகளை ஆசிரியர்களிடம் அடைக்கலமாக கொடுத்து வந்தனர் உ. வே. ச. மேற்கண்ட வரியில் வித்தியாபியாசம் என்பது வித்தியாபியாசம் அப்படிங்கிறது கல்வி பயிற்சி. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். கூற்று: தெ. பெ. மீனாட்சி சுந்தரனாரின் காலவரி புதுவகையான ஆராய்ச்சி நூல். சிலப்பதிகார காப்பியங்களை கானல் வரி என்னும் பகுதியை மையமாக இயக்கிச் செல்வது என்னும் கொள்கையை இதன் மூலம் நிலைநாட்டினார் அப்படின்னா இரண்டாம் இரண்டும் சரி. கூற்று ஒன்று இரண்டும் சரி. திராவிட சாஸ்திரி என்று போற்றப்பட்டவர் பரிதிமாற் கலைஞர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சரியான விடையை மொழியுடன் பொருத்துக. வட்டார மொழி இருக்குது, கிளைமொழி கண்டம் தெலுங்கு, எழுத்து மொழி நாளோடுகள், பேச்சு மொழி உணர்ச்சி மொழி. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நாலு மூணு ஒன்று ரெண்டு. நெக்ஸ்ட், தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தம் செய்யும் வகையில் ஏகார ஔகார வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளில் ஏற்படும் குழப்பங்களை களைத்தவர் ஆப்ஷன் ஏ வீரமாமுனிவர். மேடை கா மேடை காட்சி திரைகளை பற்றியும் நாடக அரங்கின் அமைப்பையும் பற்றியும் கூறும் நூல் சிலப்பதிகாரம். Option C Silappatikaram. மீசைக்கார பூனை என்ற நூலின் ஆசிரியர் பாவாணன். Option D Pavanan. மங்கையர்க்கரசியின் காதல் என்ற சிறுகதை தொகுப்பில் இடம் பெற்றுள்ள சிறுகதையில் தமிழின் முதல் சிறுகதை என போற்றப்படும் சிறுகதை குளத்தங்கரை அரசமரம். குளத்தங்கரை அரசமரம். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். பெருங்காப்பியம் சிறுகாப்பியம் தொடர்பான இலக்கணம் கூறும் நூல் தண்டிய அலங்காரம். ஆப்ஷன் ஏ தண்டிய அலங்காரம். சரியான விடையை தெரிவு செய்க. கீழ்காண்ட செய்திகளில் கூத்துப்பட்டறை நா. முத்துசாமியை பற்றிய சரியான செய்தியை தேர்ந்தெடு. ரெண்டு மற்றும் மூணும் சரி. ஆப்ஷன் சி தான் சாரி ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ரெண்டு மற்றும் மூணு.
இந்திரா காந்தி படை படித்த விஸ்வ பாரதி கல்லூரி அமைந்துள்ள மாநிலம் மேற்கு வங்காளம். ஆப்ஷன் பி மேற்கு வங்காளம். நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கு இல்லை என்று பெண் உரிமை குரல் கொடுத்த கவிஞர் கந்தவர்ணன் கந்தவர்ணர் கந்தர்வன். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசின் காவியம் பூங்கொடி. ஆப்ஷன் சி பூங்கொடி. நதி வெள்ளம் பாய் நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்று திரை இசைப்பாடலை இயற்றியவர் கண்ணதாசன். ஆப்ஷன் சி கண்ணதாசன். எது உண்மை தொகை அப்படிங்கிறது அண்ணன் தம்பி. ஆப்ஷன் ஏ அண்ணன் தம்பி. செல்வி செய்தாள் என்பதன் பிறவினை செல்வி செய்தாள் பிறவினை வந்து செல்வி செய்தாள் செய்வித்தாள். செல்வி செய்தாள் அப்படிங்கிறது செல்வி செய்வித்தாள். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். பெயருக்கு ஏற்ற வினை மரபினை தேர்ந்தெடு. செய்யுள் இயற்றினான். ஆப்ஷன் டி இயற்றினான். சரியான ஒன்றை இனம் காண்க. அவன் சிவப்பு மேலாடையை அணித்து கொண் அணிந்து கொண்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டான். Option B. Next, பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணையே அவரே என்று அம்பேத்கர் புகழ் புகழ் புகழ்ந்துரைத்தவர் அப்படின்னா Nehru. Option C Nehru. Next, எவருடன் உறவுகளாமை வேண்டும் என்கிறார் வள்ளலார்? உள்ளொன்று வைத்து புறம் பென்று பேசுபவர் உறவு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். இன்சொல் என்பதன் எதிர்ச்சொல் எழுது. வன்சொல். இன்சொலுக்கு எதிர்ச்சொல் வன்சொல். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நண்பர் நண்பற்று ராகி நயமில்லா செய்வர்க்கும் இதில் நயம் இல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல் நயம் அப்படிங்கிறதுக்கு நன்மை. ஆப்ஷன் சி நன்மை. அம்மானை பற்றி அம்மானை பற்றி தவறான ஒன்றை தேர்வு செய்க. அம்பா அம்மானை செ விளையாட்டு பத்து பேர் இணைந்து விளையாடுபவர் ஆப் விளையாடுபவர். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். கீழ்காண் கீழ் உள்ளவற்றில் பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்கவும். எளிமை. ஆப்ஷன் டி எளிமை. ப்ரொப்போசல் என்ற அலுவலக கலைச்சொல்லுக்குரிய தமிழாக்கம் கூறுக. கருத்துரு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ப்ரொப்போசல் அப்படிங்கிறது கருத்துரு. Option A. Under ground டிராங்கிங்ஸ் புது புதை சாக்கடை. ஆப்ஷன் பி புதை சாக்கடை. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்ந்தெடு. கரி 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 அப்படிங்கிறது யானை, கறி அப்படின்னா காய்கறி. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். பொருந்தாத இணையை கண்டறிக. கூலம் தானியம். ஆப்ஷன் பி கூலம் தானியம். நெக்ஸ்ட், தே என்பதன் பொருள் கடவுள். ஆப்ஷன் பி கடவுள். பூமி என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்க. பூமி அப்படின்னா கு. ஆப்ஷன் டி கு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடரை தேர்ந்தெடு. களர் நிலம் இல்லாத கல்வி பெண்கள். கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், முறையான சொற்ற சொற்றொடர்நெறி கண்டறிக. விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழ் மொழியின் இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர் இரா இளங்குமரனார். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். பங்கர் நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவு என்ற தலைப்பில் இலங்கை யாழ் பல்கழகத்தில் உரை நிகழ்த்தியவர் அப்படின்னா தனிநாயகம். ஆப்ஷன் பி தனிநாயகம். சரியான அகர வரிசையை தேர்ந்தெடுக. உழவு ஏர் மண் மாடு. ஆப்ஷன் சி உழவு ஏர் மண் மாடு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். Thank you.